இன்றைக்கி சண்டே வந்து நம்ம இறால் சுரைக்காய் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் சுரைக்காய் நான் ஒரு அரை கிலோ வந்து இறால் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு தேவையான கருவேப்பிலை, பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, அப்புறம் ஒரு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியை வந்து அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எப்போதும் நான்வெஜ் வந்து மண் சட்டியில் வச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். இது எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது கூட சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச எறாவை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விடுங்க. இறால் வந்து எண்ணெயிலே வந்து கொஞ்ச நேரம் வெந்து வரணும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க சுரைக்காயை சேர்த்துடலாம். சுரைக்காயில் உள்ள நீர் வந்து நல்லா வற்றி சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. சுரைக்காயும் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள், அப்புறம் தனியாத்தூள், இது மூணுமே வந்து நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துங்க. நீங்கள் அதிக காரம் சாப்பிட்றதா இருந்தால் அதுக்கேற்றபடி மசாலா வந்து சேர்த்துங்க. நான்வெஜ்ஜுக்கு எப்போதும் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும்.
மசாலா வந்து எண்ணெயிலே நல்லா வெந்து வருது பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வேகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. சுரைக்காய் இறாலில் உள்ள தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால வந்து இப்போ வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான தேங்காய் நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து இறால் சுரைக்காய் எல்லாம் வெந்து வந்துருச்சு. எண்ணெயும் வந்து மேலே வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து சேர்த்துடலாம். நான் வந்து தேங்காவை அரைச்சி அதுலேருந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் வந்து நான் சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை மேலேயே சேர்த்துக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
நல்லா இருக்குது இறால் ஒரு டேஸ்ட்டு. இறாலு நீங்கள் ஒரு கடையில் இருப்பீங்க தானே?
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சமையல் வீடியோ.
செம்மையாக இருக்குதா? பிடிச்சிருக்கா? சரி, இதேமாரி டெய்லி வச்சு தரவா?
ம், வீடியோ போடலாம்.
ஆ சரி. ஆ சரி.